நேற்று மனம் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பேசியிருந்தோமுங்க. ஆக்சுவலாக உடல் அப்படிங்கிற கான்செப்ட்டு பேசணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி உடல், மனம், உயிர் இந்த மூணும் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லை. ஸோ இதுதான் வேதாத்ரி மகரிஷி அவங்க மனவளக்கலை அப்படிங்கிற பயிற்சி கொடுத்துருக்கிறதுல உடல், மனம், உயிர் இந்த மூணையும் நம்ம வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு உண்டான பயிற்சி முறைகள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உடலுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. மனதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தவம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு உயிருக்கு அப்படின்னா காயகல்ப பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ உடல், மனம், உயிர் இந்த மூணையும் வளப்படுத்துறது தான் மனவளக்கலை. இந்த மூணையும் வளப்படுத்தி நம்ம வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நோக்கத்தில் உலக அமைதி கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த மனவளக்கலை பயிற்சியே வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இப்போ நம்ம மனதை பற்றி சும்மா லைட்டாக நேற்று பேசியிருக்கிறோம். இன்னும் நிறைய டீப்பாக பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. மனதை சம்மந்தப்படுத்தி அறிவு இதெல்லாம் பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உடலை பற்றி கொஞ்சம் பேசலான்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து உடல் அப்படிங்கிறது ஒரு வீடு மாதிரி. உள்ளே இருக்கிற மனம் வந்து அந்த வீட்டில் இருக்கிற மனிதர்கள், பொருட்கள் இதெல்லாத்தையும் சேர்ந்தது. உயிர் அப்படிங்கிறது தான் வந்து மொத்தமாக ஒரு மனுஷனோட உயிர். ஸோ இப்போ இந்த உடல் அப்படிங்கிற வீடு அந்த நம்மளோட சுற்றுப்புறம் நல்லா இருக்கல அப்படின்னா, உடலை நம்ம வந்து உடலை நல்லா வச்சிருக்கல அப்படின்னா அந்த உயிர் தங்க முடியாது. உடலில் வந்து உயிர், உடல் இல்லைனாலும் உயிர் இருக்காது. உடல் உயிர் இல்லைன்னா மனம் இருக்காது. உடலும் உயிரும் இருந்து மனம் இல்லைன்னா கோமால தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறையா கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது. ஸோ இப்போ உடலுமே மனமுமே உயிரும் மூணுமே வளமாக இருக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த உடல் நலத்தை பேணி காக்கிறதுக்கு உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உடற்பயிற்சி அப்படின்னா ஒரு நாளைக்கு செய்கிறது இல்லை, ஜிம்மில் போய் ஹார்டாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு வர்றதுக்கும் கிடையாதுங்க. அதாவது தேவையான அளவுக்கு மூமெண்ட்ஸ். இப்போ அந்த காலத்தில் வேலை செஞ்சாங்க, உடம்புல நோய் வரல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அளவான மூமெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. குமியறது, நிமிர்றது, ஸோ இந்த மாதிரி தேவையான விஷயங்களில் தேவையான மூமெண்ட்ஸ் அப்படி இருந்துகிட்டே இருந்தங்காட்டி ஓரளவுக்கு நோய்வாய்ப்படாமல் அந்த காலத்தில் எல்லாம் இருக்கிறவங்க எதுவுமே எந்த நோயுமே மேக்ஸிமம் இல்லாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம உடலை நோய் இல்லாமல் வச்சுருக்கிறதுக்காக வேலை தான் செய்யணுமா அப்படின்னா எளிய முறை உடற்பயிற்சி வேதாத்ரி மகரிஷி அவங்களே வந்து கொடுத்துருக்குறாங்க. எளிய முறை உடற்பயிற்சி வந்து அந்த ஒரு முக்கால் மணி நேரம் வரும். நமக்காக நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு முக்கால் மணி நேரம் செலவு பண்ண முடியாதுங்களா?
செலவு பண்ணுனாதான் நம்ம வந்து நல்லா இருக்க முடியும். ஒரு நாளைக்கு நமக்குன்னு ஒரு மணி நேரம் வச்சுக்கணும். நமக்கு ரிலாக்ஸேஷனுக்கு, நம்ம உடம்பை தயார்படுத்துறதுக்கு வாக்கிங் போகலாம். அருமையான எக்ஸசைஸு வாக்கிங் போகிறது வந்து எல்லா இதுவும் ஜிம்முக்கு போகிறது மற்ற அதுக்கு எல்லாத்துக்கும் ஈக்குவல் பண்ணிடும். ஆனால் அந்த குமிஞ்சு நிமிர்றது மட்டும்தான் அதில் கிடைக்காது, ஸ்டிஃப்னஸ் மட்டும். ஸோ மற்றபடிக்கு வாக்கிங் வந்து அருமையான ஒரு எக்ஸசைஸு. ஸோ நம்ம உடலை வந்து நம்ம உடலை நம்ம ரசிக்கணும், நம்ம வந்து லவ் பண்ணணும். நம்ம உடம்பை வந்து நம்ம ரொம்ப வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கு என்னவாக இருந்தாலும் சரி, நம்ம உடலுக்கு மிஞ்சியது தான், நமக்கு மிஞ்சியது தான் எல்லாமே. அதனால தான் அந்த காலத்தில் தனக்கு மிஞ்சியது தான் தானமும் தர்மமும்னு சொல்லுவாங்க. அது வந்து பணம் காசுக்கு மட்டும் கிடையாதுங்க. தன்னோட உடம்பை காப்பாற்றாமல் ஒருத்தன் வந்து அடுத்தவங்களுக்கு எவ்வளவு தான் செஞ்சாலும் அது வந்து குற்றம் குற்றம்தான். தான் உடம்பை பாதுகாக்கலைன்னா அதுதான் முதல் குற்றம். தன்னோட முதல் கடமை தன்னை பாதுகாக்கிறது, தன் உடம்பை பாதுகாக்கிறது தான் ஒவ்வொரு மனுஷனோட ஃபஸ்ட்டு கடமை வந்து அதுதான். ஸோ இப்போ பாதுகாக்கிறது அப்படின்னா அதுக்காக வந்து கொஞ்சம் அதை ரெடி பண்ணிக்கிறதுக்காக வந்து கொஞ்சம் சில சில எஃபோர்ட்ஸ் போட்டு உடம்பையும் மனசையும் ரெடி பண்ணி நல்லா வளமாக வாழணும் அப்படிங்கிறது வந்து மகரிஷி மாதிரி சித்தர்கள் மகான்கள் அவங்க வந்து நிறையா கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒவ்வொரு கவிகளையும் கவிதைகள் பார்த்தோம்னா சிவவாக்கியர், நம்ம இவர் பாரதியாரே எடுத்துக்கலாம். நம்ம பாரதியார், திருமூலர், இவங்க எல்லாருமே கொடுத்துருக்குற கவிகள் வந்து பாட்டாக தெரியும். ஆனால் அந்த பாட்டோட உள் அர்த்தம் வந்து நமக்கே தெரியாது. இப்போ நானெல்லாம் வந்து இந்த இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தில் பார்த்தோம்னா இதில் நிறையா தெரிஞ்சுக்க முடியுது. எனக்கு என்னன்னே தெரியாமல் சின்ன வயசுலேருந்து நம்ம பாடிட்டு வந்த பாட்டுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குமா? சாதாரணமாக ஒரு சிவபுராணத்தை எடுத்தால் சிவபுராணத்தில் வந்து மூலாதாரத்தின் முண்டலிகடலை காலால் இழுப்பும் கருத்தெரிவித்தேன்னு சொல்லி ஒரு லைன் வருது. ஸோ இப்போ அந்த மூலாதாரத்தின் முண்டலி அனலைங்கிறது வந்து மூலாதார சக்கரம்னு சொல்லி ஆக்டிவேட் பண்ணுறோம். அதுதான் இங்கே வந்து தியானத்தில் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து யாருனால வந்து அதை ஆக்டிவேட் பண்ணி ஸ்டிமுலேட் பண்ணி அந்த சக்தியை வந்து வாங்கிக்க முடியுமோ அவங்க வந்து நல்லா சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறத வந்து சிவபுராணத்தில் வருது. சிவபுராணத்தில் இன்னொரு இடத்துலையும் கூட வருது. உடற்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் இடைச்சக்கரத்தின் இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி அப்படின்னு. ஸோ உடலில் ஒவ்வொரு ஏழு சக்கரம் இருக்குது நம்ம உடம்புல. அந்த ஏழு சக்கரத்தையும் உடற்சக்கரம் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு உறுப்புக்கு உண்டானது. கிட்னிக்கு உண்டானது, தைராய்டுக்கு உண்டானது, அந்த மாதிரி pineal gland, pituitary gland. So இது ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு சக்கரம் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக வந்து வேலை செய்யுது. அந்த சக்கரங்கள் வந்து அந்த உறுப்பை வந்து நல்லா செயல்பாடு நல்லா செயல்படுத்த வந்து ஹெல்ப் பண்ணுது.
ஸோ இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அந்த காலத்தில் சித்தர்கள் மகான்கள் இயற்றிய கவிகளில் நிறையா இருக்குது. நம்ம வந்து அதைய தெரிஞ்சுக்க முடியாமல் விட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம அதுக்கு வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணலாம். ஆனால் கூடவே சிம்பிளாக நம்மளோட அனுபவத்தை, இப்போ நான் என்னோடய அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னு நினச்சதே வந்து எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயங்கள் வந்து மற்ற மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் வந்து இதை நான் பகிர்ந்துக்க ஆரம்பித்தேன். இவ எல்லா யூடியூபர்ஸ் மாதிரியும் நம்ம வந்து யூடியூப் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதுக்கு வரல. நான் வந்து இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு மானிட்ரியோ இல்லை வேறு எதுவும் யோசிக்காமல் தான் உள்ளே வந்திருக்கேன். இப்போ வரைக்கும் வந்து நான் சும்மா வந்து இதைய எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜை வந்து ஷேர் பண்ணணும். நாலேஜ் ஷேரிங் தான் என்னோடய மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ அந்த காரணத்துக்காக நம்ம இங்கே உள்ளே வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இப்போது இதனால வந்து ஒவ்வொருத்தரும் அட்லீஸ்ட் ஒருத்தர் ஒரு நாளைக்கு பயன் பெற்றாலும் கூட ச எனக்கு அது சந்தோஷம். அதனால தான் நான் உங்களுக்கு இதை சொல்லிகிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாப்பிக்கு. ஸோ இப்போ இந்த உடலில் அந்த உடற்சக்கரை உடலை வந்து நல்லா வந்து எஃபெக்டிவாக நல்லா வே ஒர்க் அவுட் பண்ணி நல்லா வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா உடல் நல்லா இருந்தால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். உடல் நல்லா இருக்கும்போது தான் மனது வந்து நல்லா நல்லா யோசனை பண்ணும். பாசிட்டிவ் திங்கிங் அப்போ தான் வரும். ஸோ உடலை நல்லா வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து மெயின் குறிக்கோள். தனது உடலை நல்லா வச்சுருக்காதவன் எவ்வளவு தான் பண்ணினாலும் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. தான் உடல் நல்லா வச்சுருக்காம நீ என்ன தான தர்மம் செஞ்சாலும் என்ன சேவை பண்ணினாலும் எவ்வளவோ பேர்த்துக்கு எவ்வளவோ பண்ணினாலும் தான் உடலை பேணி காக்கலைன்னா அவங்களுக்கு அது பாவம் வந்து சேருங்கிறத வந்து தெளிவாக பல நூல்கள் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குது. ஸோ ஒவ்வொரு புக்ஸ்லேயும் நான் எடுத்திருக்கிற அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தோணுது. ஸோ நம்ம நிறைய புக்ஸ் படித்தோம்னா எல்லாருமே வந்து அந்த நாலேஜ் கொண்டு வந்துடலாம். பட் எல்லாருக்கும் உட்காந்து புக் படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. நம்ம படித்த விஷயத்த ஷேர் பண்ணுவோங்கிறதுக்கு நான் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து புக்கு படிச்சீங்கன்னா படித்ததோடு விட வேண்டாம், அதிலிருந்து முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு அடுத்தது அதை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுற மாதிரி, நம்ம அடுத்த புக்கை படிக்கிற மாதிரி நம்ம எடுத்து வச்ச பாயிண்ட்டையே ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்து நம்ம வந்து அதை திருப்பி ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதன்படி நம்ம நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து பல வெற்றிகள் வரும். நம்ம சக்ஸஸ், உடம்பு நல்லா இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட சக்ஸஸ்ஸு, நம்மளோட அப்ஜெக்டிவ் எல்லாமே வந்து நல்லபடியாக வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம உடம்பை பே பாதுகாத்து உடலுக்கு வந்து உடற்பயிற்சி செஞ்சு உணவு, உடலுக்கு இன்னும் நிறையா இருக்குது. நான் வந்து ஒரு உடலுக்கு ஒரே ஒரு கான்செப்ட் உடற்பயிற்சி மட்டும்தான் சொல்லியிருக்கேன். திருப்பி நாளைக்கும் உடல் பற்றியே இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணலாம். உடற் இது உடலுக்கு உடற்பயிற்சி, அடுத்தது உணவு முறை, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு நான் இந்த கொடுத்துருக்குற இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நிறையா வியூஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால மற்றவங்களும் பார்க்குறக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற சந்தோஷம். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.